இந்திய நடுத்தர குடும்ப வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய ஐந்து பண தவறுகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. உலகத்திலேயே ஜனத்தொகை அதிகமாக இருக்கக்கூடிய இரண்டாவது நாடு இந்தியா. மக்கள் தொகையும் அதிகம், அதே சமயம் வாய்ப்புகளும் அதிகங்க. அதிக வாய்ப்பு இருக்கும் போதும் அதிகமாக பணத்தை சம்பாதிக்கும் போதும் அந்த பணம் மிடில் கிளாஸ் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில்லைங்க. இதற்கான காரணங்கள் பல இருந்தாலும் பெரும்பாலும் எல்லாருமே செய்யக்கூடிய தவறுகளா ஒரு ஐந்து தவறுகளை நான் இப்ப சொல்ல போறேன். முதல் தவறு, buying everything on E M I. நடுத்தர வர்க்கத்தினர் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு மேல கொஞ்சம் அதிகமா வருமானம் வந்தாலும் எல்லா பொருட்களையுமே இஎம்ஐல, அதாவது தவணை முறையில வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபோன் இஎம்ஐல வாங்குறாங்க, பைக் இஎம்ஐல வாங்குறாங்க, வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி இது எல்லாத்தையுமே இஎம்ஐல வாங்குறாங்க. ஒவ்வொரு பொருளையும் தனியாக பார்க்கும்போது அதோட மாத தவணை தொகை மிக குறைவாக தெரிஞ்சாலும் ஐந்து பொருட்கள் பத்து பொருட்கள் நீங்கள் இஎம்ஐல வாங்கும்போது ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு பெரிய தொகையாக மாறிடுது. இன்னும் சிலர் இஎம்ஐல பொருட்களை வாங்குறதை தாண்டி ஒரு படி மேலே போய் கிரெடிட் கார்டு உபயோகிக்கிறாங்க. சர்வீஸ் ஓரியன்டான செலவுகளுக்கும் கிரெடிட் கார்டை உபயோகிக்கிறாங்க. உதாரணமாக வெளியில் சாப்பிட்றதுக்கு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது, ஒரு ட்ரிப் போகணும் அப்படின்னா ஃபியூயல் காஸ்ட்டுக்கு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது, ஸ்டே பண்ணுறதுக்காக கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு பொருளையும் வாங்கலைனாலும் எக்ஸ்பீரியன்ஸுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கிரெடிட் கார்டும் ஒரு வகையான இஎம்ஐ தாங்க. இரண்டாவது விஷயம், treating your salary growth as a wealth. பெரும்பாலான மிடில் கிளாஸ் இந்தியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய சேலரி கொஞ்சம் அதிகமானாலும் அதற்கேற்ற மாதிரி செலவுகளையும் அதிகரிச்சுக்கிறாங்க. அதிகமாக கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுடைய மாத வருமானம் அதிகரிக்கும் போது நீங்கள் பணக்காரன் ஆகிறது கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணுறீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் நீங்கள் பணக்காரனா இல்லையா அப்படிங்கிறத லாங் டேர்மில் ப்ரூவ் ஆகும். மூன்றாவது தவறு, upgrading life style before financial stability. ஃபினான்ஷியலாக stable ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது உங்களுக்கு பணம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு உங்கள் மனது ஒப்புக்கொள்வதற்கு முன்னாடியே உங்களுடைய லைஃப் ஸ்டைலை அப்கிரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இருக்கிறத விட பெட்டர் ஹவுஸ் வேணும்னு அதற்காக லோன் வாங்குறது அல்லது அதற்காக பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது, பெட்டர் கார் வேணும்னு கார் அப்கிரேட் பண்ணுறது, ஃபோன் அப்கிரேட் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய தவறு தான். இந்த மாதிரி பலர் அப்கிரேட் பண்ணுறாங்க. பட் ஆனால் எமர்ஜென்சியான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது செலவுக்கு பணம் வச்சுருக்காங்களான்னா இல்லை. உங்களுடைய ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டிக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை அப்கிரேட் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் சக்ஸஸ் கிடையாதுங்க, அது ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ரெஸ். நான்காவது தவறு, இக்னோரிங் எமர்ஜென்சி பிளானிங். நீங்கள் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய பணத்தை ஆடம்பரத்துக்காக செலவு செஞ்சுட்டு வர்றீங்க, உங்களுக்குன்னு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை கிரியேட் பண்ணி வைக்காம வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா திடீர்னு உங்களுடைய வருமானம் தடைப்படுது, உங்களுடைய வேலை போயிடுது, அல்லது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்துடுதுன்னு வைங்களேன். உங்கள் கையில் ஒரு ஃபண்ட் இல்லாமல் ஆல்ரெடி உங்களுக்கு லோன் அல்லது கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா அந்த சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. ஏன்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படிங்கிறது எப்போ வேணாலும் வரலாம். இன்னைக்கே வரலாம், நாளைக்கு வரலாம், இல்லை ஒரு வருஷம் கழிச்சு கூட வரலாம். அது எப்போ வந்தாலும் அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறதுக்காக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் எப்பவுமே கையில் இருக்கணும். இதை பெரும்பாலான இந்தியர்கள் கடைபிடிக்கிறது கிடையாதுங்க. வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தான் இருக்காங்க. ஐந்தாவது தவறு, இதை தவறுன்னு சொல்ல முடியாது, அறியாமைன்னு சொல்லலாம். Being too safe with money. எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேலான நடுத்தர வர்க்க இந்தியர்கள் அவங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்துல செலவுகள் போக மீதம் இருக்கக்கூடிய பணத்தை எங்க சேமிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? பேங்க் அக்கவுண்ட்லையும் ஃபிக்ஸடு டெபாசிட்லையும் தாங்க. இந்தியர்களை பொறுத்தளவு பேங்க் அக்கவுண்ட்ல பணத்தை வைக்கிறதும் ஃபிக்ஸடு டெபாசிட்ல பணத்தை போடுறதும் தான் சேஃபான விஷயமா நினைக்கிறாங்க. நீங்க உங்க சேவிங்ஸ் பேங்க் அக்கவுண்ட்ல பணத்தை வைக்கும்போது உங்களுக்கு மூன்று சதவீத வட்டி தான் கிடைக்கும். ஃபிக்ஸடு டெபாசிட்ல வச்சா உங்களுக்கு ஐந்துல இருந்து ஆறு சதவீத வட்டி தான் கிடைக்கும். பட் ரியல் டைம்ல இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம் அப்படிங்கிறது ஆறு சதவீதத்திற்கு மேலதாங்க இருக்கு. அப்ப உங்களுடைய பணம் சேஃபா இருக்குன்னு நினைச்சு நீங்க பேங்க்லையும் எஃப்டிலையும் வைக்கிறது உங்க பணத்துடைய வேல்யூவை நீங்க செலவே பண்ணாம குறைச்சிட்டு வர்றீங்க அப்படின்னு அர்த்தம். நான் முன்னவே சொன்ன மாதிரி இது தவறு கிடையாதுங்க, இது ஒரு அறியாமை. பணத்தை சேமிச்சு வச்சா மட்டும் பத்தாது, அதை ப்ராப்பரா முதலீடு செஞ்சு பெருக்கவும் தெரியணும். இப்ப பார்த்த இந்த ஐந்து தவறுகள் பெரும்பாலான இந்திய நடுத்தர வர்க்கத்தினர் செய்வதனால இதை நீங்க செஞ்சுட்டு இருந்தாலும் இது உங்களுக்கு பெரிய தவறாவே தெரியாது. கை நிறைய சம்பாதிக்கிற லோனை போட்டு ஒரு காரை வாங்கிக்கலாம்ல, ஏன் பைக்ல போய் அலைஞ்சிட்டு இருக்க? கையில ஒரு லட்சம் பணம் இருக்கா, ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வை, ஒரு வருஷம் கழிச்சு வட்டி ஆறாயிரம் ரூபா வரும். இந்த மாதிரி தான் இந்த சொசைட்டில எல்லாருமே பேசி பழகிட்டாங்க. அதனால இந்தியாவை பொறுத்தளவு, அதுவும் குறிப்பா நடுத்தர வர்க்கத்தினரை பொறுத்தளவு, இந்த ஐந்து தவறுகளை நீங்க செஞ்சுட்டே இருந்தாலும் மற்றவங்க அதை சுட்டி காட்டுற வரைக்கும் உங்களுக்கு தவறாவே தெரியாதுங்க. இந்த தவறுகளை சரி பண்றது சிம்பிளான விஷயம்தான். இஎம்ஐல பொருட்களை வாங்குறத தவிர்த்துடுங்க. ஒரு வருஷ வருமானத்திற்கான பேக்கப்பா ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை சேமிச்சு வைங்க. பேங்க்லையும் எஃப்டிலையும் சேவ் பண்றதை குறைச்சிட்டு பெரும்பாலான பணத்தை அதிக லாபம் தரக்கூடிய, அதிக ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய வழிகளில் சேமிக்க ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி, உங்கள் காரை அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி, உங்கள் வீட்டை அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி, மொபைல் ஃபோனை அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதலீடு செய்ய தொடங்குங்க. உங்கள் பணத்தை பெருக்க பாருங்க. இந்த ஐந்து தவறுகளை நீங்கள் செய்யாமல் இருந்தாலே ஐந்து வருடம் அல்லது பத்து வருடத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டியை நீங்கள் ஒரு இந்தியராக அச்சீவ் பண்ணிடலாம். இந்த ஐந்து தவறுகளில் குறைந்தபட்சம் ஒரு தவறையாவது நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. ஒரு சிலர் ஐந்து தவறுகளையுமே செஞ்சிட்ருக்கலாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஃபினான்ஷியல் மிஸ்டேக்கை செஞ்சிட்ருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Success Mindset Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.